இந்த பார்ப்பனர்கள் காலங்காலமாக பிடித்து வருகிற ஒரே தந்திரம் தியாகராஜ பாகவதர் கொஞ்சம் பேமஸ் ஆனா பாப்பானுங்கெல்லாம் ஓவர் டேக் பண்ணிட்டு வந்துட்டான் என்ன ஒரு சாதாரண ஆசை அவரு பேர்ல ஒரு கொலை கேச போட்டான் கடைசியில் அவரு கண்ணு தெரியாம செத்து போனார் நான் பார்க்க ரயில்வே ஸ்டேஷன்ல கண்ணு தெரியாம இருந்து முக்கிய தேவர் முன்னூறு ரூபாய் என்னமோ கொடுத்துருக்காரு இல்லைன்னா அவன் வயிற கடுக்கணுக்கு பாப்பாத்தி கூட அவரோட புள்ள பத்துக்கிட்டா ஒரு காலத்துல அப்படியே மேனிக்கும் அதே மேல வர விடாம அவன் அமுக்கணும் அடுத்து என்ன பண்ணா என் கிருஷ்ணன் கொஞ்சம் பேமஸ் இருந்தார் அவரையும் ஒரு கேஸ்ல போட்டான் கடைசிக்கு அவர் கொண்டாட்டி மதுரம் நடத்திச்சாக அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு அப்புறம் திராவிட இயக்கங்கள்னு பேசினான் முரசொலி மாறன் அவன் எல்லாம் அவனுக்கு ஒரு பாப்பாத்தியை செட்டப் பண்ணி விட்டாங்க அவன் சன் டிவியில எதிர்காலம் புதிர்காலம் நடத்தி ஒரு சீரழிவு ஏன்னா அவன் பொண்டாட்டி ஒரு பாப்பாத்தி இவன் எல்லாம் அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்ன இந்த ரஜினிகாந்த் இதுல இருந்தான் ராயப்பட்டால எமர்ஜென்சி பீரியட் கலைஞர் கவர்மெண்ட் நான் எம்ஜிஆர் இருக்கிற நேரத்தில் தாமரக்கணி மாதிரி மெட்ராஸ் இருப்பான் சாராய் எம்ஜிஆர் ஜே பி அடிச்சு போட்டான் அப்போ ஒரு சின்ன பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தான் சும்மா ரேட்டு பக்கம் பத்திரிகையாளர் சங்கத்தில் புகார் இருப்பான் குடிச்சு குடிச்சு மூடி போடுவா என்ன இவனை புடிச்சு மென்டல் ஆஸ்பத்திரி மென்டல் ஆஸ்பத்திரியில சேர்த்து இவன் பான்பரா போடுறேன் அதனால இவனுக்கு மென்டல் ஆயிட்டான் சும்மா ஒரு பொய் சர்டிஃபிகேட் வாங்கி அது கேஸ் க்ளோஸ் பண்ணி கொடுத்தேன் அப்படி ஆரம்பத்தில் திராவிட இயக்கம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு தெரிஞ்சான் சரி இவன் ஏதாவது முன்னுக்கு வருவான்னு பார்த்தோம் அப்புறம் அந்த கேஸ் க்ளோஸ் ஆச்சு பான்பராக்கு வைத்தியத்துக்கும் சம்மந்தமே இல்லை அந்த நேரத்தில் நரம்பு தளர்ச்சி வரும் அது ஒரு காரணம் ஆனா அதுதான் காரணம் நாங்க சும்மா புழுது விட்டோம் அப்புறம் என்ன ஆனா ரஜினிகாந்த் அவனுக்கு ஒரு பாப்பாத்தி வைத்தி மகேந்திரனோட குழந்தையா பொண்டாட்டியோட அக்காலை கட்டி கொடுத்தாங்க ஒரு பாப்பாத்திய லத்தா அவன் உடனே நான் ராகவேந்திர ஆச்சாரியா சரி போ அவர் பாக்கியராஜன் கோபி செட்டிப்பாளையத்துல எங்க ஊருக்கு பக்கத்துல வெள்ளாங்கோயில் ஒரு அம்மா நர்சம் இருந்தாங்க அந்த அம்மா பையன் சும்மா வருவான் அப்படி இவங்க நம்ம உட்காந்து பேசிட்டே இருப்பான் அவன் கொஞ்சம் கலை நுணுக்கங்களுக்கான மெட்ராஸ் கூட்டு வந்து ஒரு செட்டப் பண்ணி விட்டோம் அவன் முதல்ல ஆரம்பத்துல பெரியார் திராவிடம் திராவிடம் பேசினா கடைசியில அவனுக்கு ஒரு பாப்பாத்தி பூர்ணிமான்னு மாட்டினான் இப்ப அவன் பெரிய தத்துவம் எல்லாம் பேசுறான் அவன் புஷ்ரத் வாங்கி பாருங்க அவர் ஒரு தேவ கவிஞன் ஆகிட்டான் அப்புறம் டி ராஜேந்திரன் ஒரு பையன் அவன் முதல்ல வந்தான் அவனே அப்படிதான் ஒரு திராவிடம் பரம்பரை சொந்தக்காரர் ஒருத்தர் இப்ராஹிம்னு வடகார அவரை பிடிச்சி செட்டப் பண்ணி படங்களை எடுத்தான் மேல வந்தான் அவனுக்கு ஒரு பாத்தி செட்டான் உஷா ஸ்வர்ணமுகி நாட்டியக்காரியோட அவன் இப்போ நான் அனுமான் பூஜை செய்யாமல் அரசியாக மாட்டேங்கிறான்